நாங்க எங்க பக்கம் மாநில அரசு செய்ய வேண்டிய பணிகள்லாம் மேரிஸ் மேம்பாலம் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு கலெக்டர் வச்சு எம்பி வச்சு டிஆர்எம் கூப்பிட்டு நீங்க சொல்லி இப்பதான் மேரிஸ் பாலம் அது இடிச்சிருக்காங்க அது ஆறு மாசத்துக்குள்ள அவங்க முடிச்சு ரயில்வேண்டதான் பெண்டிங் மாநில அரசுல பெண்டிங் இல்லை சீக்கிரம் முடிச்சுட்டுருவோம் அதை அதே மாதிரி ஜங்ஷன் பாலமும் அது சீக்கிரம் வேலை முடிக்க போறான் வேற என்ன கேட்குறேன் சார் இப்போ இந்தியாவிலேயே இது பாஜக உடைய ஒத்துமை போல இந்திய கூட்டணியில் ஒத்துமை இல்லைன்னு சிதம்பரம் சொல்லியிருக்காரு யார் சிதம்பரம் அவரை தான் கேட்கணும் எங்களை கேட்டா எப்படி ஒத்துமையா இருக்கு எப்படி ஒத்துமையா இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேளுங்க எங்கன்னு கேட்குறீங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க வேற ஏங்க திருச்சிய பத்தி கேளுங்க எது கேட்டாலும் சொல்றேன் மெட்ரோ மேம்பாலம் எப்ப சார் வரும் மெட்ரோ வந்து கோயம்புத்தூர் மதுரையும் முதல் எடுத்திருக்காங்க நமக்கு பணம் இப்ப வந்து அதை சர்வே பண்றதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணிருக்காங்க அந்த வேலை நடக்குது எது கேட்குற மேம்பாலம் எந்த மேம்பாலம் அந்த ஜங்ஷன்ல இருந்து அண்ணா வருது அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போர்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு அது இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஆறு வழி சாலையா பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றரை கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும் நமது இதுலேருந்து இருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் வழி சாலையாக போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க லேண்டு நேற்று அளந்து கொடுத்துட்டார் கத்திப்பார மாதிரி அந்த பஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை இப்போ மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார் எல்லாம் எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சுட்டோம் இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது நாங்கள் இப்போ மார்க்கெட்டு இந்த ரோடு இந்த ரோட்லேயே ரெண்டு பக்கம் விட்டால் நடுப்புற ஒரு லேண்ட் எக்ஸியேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம நாமப்பூர் வரைக்கும் போட்டுருவோம் அத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்து நிலையம் இல்லாம இருக்கு மலைவியில் மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டம் பேருந்து நான் சொல்றேங்க இருக்கிற பேருந்து நிலையத்துல எல்லா பேருந்து நிலையம் அப்படியே இயங்க எந்தெந்த இடத்துல அடிப்படை வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது எங்க இலாக்கா நாங்க செஞ்சு கொடுக்குறோம் ஏரா விட்டு கேட்கட்டும் நீ ஆப்பா நீ ஆகணும் ஆனால் காவிரி புதிய போல பணிகள் எப்படி முடியும் ஏங்க மலத்து துவங்கி இருக்கு வந்துருக்கு உள்ளார நீங்கள் போட்டு முக்காசி கொண்டு வந்துட்டாங்களே போர் போட்டு இப்போ இப்போ இருக்கே காண்ட்ராக்டர் சொன்னது மழை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளே வேலையை முடிச்சுக்கலாம் அப்புறம் வேலை முடிச்சுக்கலாம் அப்படி தான் பண்ணுறோம் பண்ணுறோம் பாதாள சாக்கடை பணிகள் வந்து முற்றிலுமாக முடிவுறிஞ்சிருச்சா எந்த அது நான் பாதாள சாக்கடை திட்டம் நூறு சதவீதம் எல்லாம் செய்ய வேண்டிய கான்ட்ராக்டுக்காரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்குறது ரோடு போகிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அதை போட்டு விட்டுருவாங்க ஒரு துறையூரில் ஒரு சில இடங்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது துறை கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறாங்க நூறு பதினெட்டு எம்எல்டி கொடுக்க போகிறோம் புதுசாக துறையூர் நகரத்தை பிரித்து கொடுத்துருந்தேன் திருச்சி மாநகராட்சி நூறு வாடகை எப்போ சார் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது அது அதிகாரப்பில்லை தமிழ்நாடு முழுவதும் அது ஒன்றிய ஒன்றியது ஊராட்சிகளில் மாநகராட்சியோடு இணைக்கிறது நகராட்சியோடு இணைக்கிறது பேரூராட்சியோடு இணைக்கிறது அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுட்டேன் கலெக்டர்ட்ட ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி இணைச்சிட்டு எங்களுக்கு டே டைம் இருக்குது எந்தெந்த இடத்துல ஒரே சீடாக ஓட்டு ஒரு இடத்துல நாற்பதாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் ஒரே ஒன்று வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில் அஞ்சு பேர் ஆறு பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும் அது வேலை சொல்லியிருக்கோம் செஞ்சிடும் அமலாக்கத்துறை இரண்டது தொடர்ந்து தமிழ்நாட்டில்